நமக. முருகாசரணம். குருபகவான் வழிபாடு. வியாழக்கிழமையில் குரு பகவானை வழிபட்டு வாழ்வில் வளம் பெறுவோம். நமது மரபில் ஒவ்வொரு நாள், கிழமை என ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் பிரத்யேக பலன்கள், சிறப்புகள் உண்டு. அதனால்தான் நம் முன்னோர்கள் விரதம், பூஜை ஆகியவற்றை குறிப்பிட்ட நாட்களில் செய்ய சொல்லி அறிவுறுத்தினர். அந்த வகையில் வியாழன் என்பது குருவுடன் தொடர்புடைய நாளாகும். நவகிரகங்களில் முக்கியமானது குரு என்னும் வியாழன் கிரகம். தேவகுரு பிரகஸ்பதியின் அருளை பரிபூர்ணமாக பெற்ற ஒருவர் நிச்சயம் அனைத்திலும் வெற்றி காண்பார் என்பது நம்பிக்கை. வியாழக்கிழமை குரு பகவானை வழிபடுவதற்கு மிக உகந்த நாளாகும். இதனாலேயே வியாழக்கிழமையை குருவாரம் என சொல்வதுண்டு. குரு பகவானின் அருளை பெறுவதற்குரிய சிறந்த விரதம் வியாழக்கிழமை விரதம். இந்த விரதத்தை மூணு ஆண்டுகள் சரியானபடி அனுஷ்டிப்பவர்களுக்கு குரு பகவானின் பூரண அருள் வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் திருமணத்தடை நீங்கும் என்பது ஐதீகம். ஞானம், கல்வி, செல்வம், திருமணம், குழந்தை பாக்கியம் போன்றவற்றை அருளும் குரு பகவானை வியாழக்கிழமைகளில் வழிபடுவது கூடுதல் பலன்களை தரும். இவர் மனித வாழ்வுக்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் தருபவர் என்பதால் எந்த கிரகத்துக்கும் இல்லாத தனி சிறப்பு குருவுக்கும் குருவின் பார்வைக்கும் உண்டு. குரு பார்க்க கோடி நன்மை என்ற பழமொழிக்கேற்ப நம் வாழ்வில் முன்னேற்றம் பெற குரு பகவான் முக்கிய பங்கு வகிக்கிறார். குருவின் நற்பார்வை ஒருவருக்கு இருக்கும் பட்சத்தில் கல்வி, ஞானம், பதவி உயர்வு போன்றவை கிடைக்கும். விரதம் இருப்பது எப்படி என்பதை பற்றி இப்பொழுது பார்ப்போம். அன்றைய தினத்தில் வியாழக்கிழமை அன்று காலையில் குளித்துவிட்டு மஞ்சள் நிற ஆடையை அணிந்து எதையும் அருந்தாமல் அருகே உள்ள நவ நவகிரக கோவிலுக்கு சென்று குரு பகவானை வழிபட வேண்டும். குரு பகவானுக்கு உகந்த நிறம் மஞ்சள் என்பதால் மஞ்சள் நிற பூக்கள் சாற்றி மஞ்சள் நிற இனிப்புகளை வைத்து நைவேத்தியம் செய்து சந்தனம் மற்றும் மஞ்சள் ஆகியவற்றை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். அதன் பின்னர் குங்குமப்பூ கலந்த பசும்பாலை கொண்டு குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவது மிகவும் சிறந்தது. முக்கியமாக இந்த விரதம் மேற்கொள்பவர்கள் அன்றைய தினத்தில் உணவு எதுவும் உண்ணக்கூடாது. மேலும் அன்றைய நாள் முழுவதும் குரு பகவானுக்குரிய மந்திரங்கள், சோஸ்திரங்கள் போன்றவற்றை பாராயணம் செய்து வழிபடுவது நல்லது. அதே போன்று அன்றைய தினத்தில் மாலை நேரத்தில் ஆடைகள், இனிப்புகள் போன்றவற்றை ஏழை எளியோருக்கு தானம் அளிப்பது நல்லது. இரவில் உப்பு சேர்க்காத உணவை சாப்பிட்டு வியாழக்கிழமை விரதத்தை நிறைவு செய்யலாம். எந்த ஒரு தெய்வத்தையும் வணங்கும் போது விளக்கேற்றுவது அவசியம். அதிலும் குரு ஓரையில் செய்யும் பூஜைகளுக்கு விளக்கிடுவதும் மிகவும் நல்லது. இவ்வாறு மூன்று வருடங்கள் வளர்பிறை வியாழக்கிழமையில் விரதம் இருந்து வந்தால் வாழ்நாளில் குரு பகவானின் அருள் என்றென்றும் இருக்கும். பல யோகங்கள் வந்து சேரும் என்பது ஐதீகம்.
குருவின் அருளை பெறுவதற்கு அவர் உரை அவருக்குரிய வியாழக்கிழமையில் குறிப்பிட்ட ஐந்து பொருட்களை தானம் செய்தால் குரு அருள் எளிதில் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. விரதத்தின் பலன்கள். குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை விரதத்தை முறையாக மேற்கொள்பவருக்கு வாழ்வில் பல யோகங்கள் ஏற்படும். ஜாதகத்தில் குரு கிரக தோஷம் இருப்பவர்கள் இந்த விரதத்தை கடைபிடித்தால் தோஷங்கள் நீங்கும். சரியான காலத்தில் திருமணம் நடக்கும். தொழில் வியாபாரங்களில் சரியான வருமானம் இல்லாதவர்கள், குடும்ப பொருளாதார நிலை சிறப்பாக இல்லாதவர்கள் இந்த விரதத்தை மேற்கொள்வதால் குரு பகவானின் அருள் கிடைக்கப்பெற்று தொழில் வியாபாரங்களில் செல்வ வளம் பெருகும். நீங்கள் எதிர்பார்த்த சிறப்பான வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை. நன்றி.